ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான். இன்றைக்கு பெண்கள் எல்லாம் ஹிஜாப் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணமே அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம்தான். அவர்கள் கவலைப்பட்டதால் தான் அல்லாஹ் பெண்களுக்கு ஹிஜாபுடைய வசனத்தை இறக்கினார். 500க்கும் மேற்பட்ட வசனங்கள் குர்ஆனிலே இறக்கப்பட்டிருக்குன்னா அதற்கு மூல காரணம் ஹஜ்ரத் உமர். அப்படிப்பட்ட உமர் ஒரு முறை என்ன செய்கிறார்கள், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து போனதற்கு பின்னால், அன்றைக்கெல்லாம் தொழுகைக்கு பாங்கு கிடையாது, டைமுக்கு பாங்கு சொல்ற ஒரு மரபுலாம் கிடையாது. ஒன்னா ஒரு இடத்துல கூடுவாங்க, அப்படியே தொழுதுப்பாங்க, நேரத்தை மட்டும் குறிச்சு வச்சுப்பாங்க, வெளிச்சத்தை கவனிச்சு. சஹாபாக்கள்கிட்ட உமர் கேட்டாங்க, இந்த 5 வேளை தொழுகைக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகளை நாம் பதிவு செய்யணும், மக்களை அழைப்பதற்கு என்ன செய்யலாம்? சஹாபாக்களை சில பேர் சொன்னாங்க, கிறிஸ்துவர்கள் மணி அடிப்பது போன்று மணி அடிக்கலாம் உமரே, வேணாம். யூதர்கள் ஒரு சப்தத்தை எழுப்புவார்கள், அது போன்று நாம் என்ன செய்யலாம், ஒரு சப்தத்தை எழுப்பலாம், அதுவும் வேணாம். உமரே சொன்னார்கள், நாம் இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், ஒரு அழைப்பாளரை நியமிக்கலாம். அது வரைக்கும் பாங்கு சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு ஆளை நியமிக்கணும்லாம் இஸ்லாத்துல கிடையாது. யாருக்கும் வரல சிந்தனையில, ஆளுக்கு ஒண்ணு சொன்னாங்க, எல்லாம் மாற்றமா சொன்னாங்க. ஆனா உமர் மாத்திரம் தான் சரியாக சொன்னார், ஒரு ஆளை நியமிக்கணும். அப்படி சொன்ன அடுத்த கணம் பிலால் ரலியல்லாஹு அவங்க எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க போய் பாங்கு சொல்லுங்க. தொழுகைக்கு வர்றவங்களை எப்படி அழைக்க முடியும்? lndira Nagar முஸ்லிம்களே தொழுகைக்கு வாங்கன்னு அப்படியே அழைக்க முடியும்? அல்லாஹ் அக்பர் சொல்லி அழைச்சாலே வர மாட்டேங்கிறோம். அல்லாஹ் தான் பெரியவன், உன் கடையை விட, உன் வியாபாரத்தை விட, உன் சொத்தை விட, உன்னுடைய அதிகாரத்தை விட, உன் அந்தஸ்தை விட, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற ஒரு வார்த்தை தான் அல்லாஹு அக்பர். எப்ப பள்ளியில அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டாங்களோ, நாம் எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் இந்த வார்த்தை அது தூக்கி சாப்பிடும். அல்லாஹ் அக்பர் சொல்லியே வராத காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப எப்படி மக்களை அழைப்பார்கள்? அந்த வார்த்தை உமர் ரலியல்லாஹு சொல்லி தருகிறார்கள். சொல்லுங்கள், அல்லாஹு தான் பெரியவன், அல்லாஹு தான் பெரியவன். அந்த அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மத் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவருக்கு துணை, அல்லாஹ்வுக்கு துணை இல்லை, அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்றெல்லாம் வார்த்தைகளை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிலால் ரலி அவர்களுக்கு சொல்லி தருகிறார்கள். சொல்ல வந்த செய்தி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழும் காலத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சபைகளில் கலந்து கொண்டதின் காரணத்தினால்தான் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இது போன்ற காலகட்டத்தில் தக்க ஆலோசனைகள் கொடுக்க முடிந்தது. மஜ்லிசுகளை பயன்படுத்தப்பட வேண்டும், இஸ்லாத்தினுடைய முக்கிய தினங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட நாட்களை நாம் ஓரம் கட்டினால் நமக்கு வருங்காலத்திலே ஒரு இஸ்லாம் சம்பந்தமான ஒரு மசூரா கேட்டா கூட நமக்கு அது சம்பந்தமா ஆலோசனை கொடுப்பதற்கான அந்த எண்ணங்களை சிந்தனை அல்லாஹு தஆலா உள்ளத்துல போடவே மாட்டான்.
உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துல வருவதற்கு முன்னால் ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இஸ்லாத்திலே வந்ததற்கு பின்னால் இஸ்லாமே மறுமலர்ச்சி ஏற்படுகின்ற அளவுக்கு ஒரு அற்புத வாழ்க்கை அவர்களால் வாழ முடிந்தது என்றால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாழும் காலம் எல்லாம் பெருமானாருடைய சபைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ரசூலுல்லாஹுடைய தர்பார் கூடுதுன்னா முதல் சஃப்ல அபூபக்கரும் உமரும் தான் அமர்ந்திருப்பார்கள். பள்ளிவாசல்ல இன்னைக்கு மெஹராஜ் பயான்னு சொன்னா முதல்ல வண்டி எடுத்துட்டு போகக்கூடியவங்க நாமள தான் இருக்கிறோம். ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அதே 7 வானம், அதே 3 யாசின், அதே 84 வருடம் அரைச்ச மாவு தான் அரைக்க போறீங்க, போயிட்டு வர ஹஸ்ரத் சொல்லிட்டு ஹஜரத்துக்கே பயான் செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு கிண்டலும் நக்கலும் நையாண்டியும் இன்றைக்கு இந்த சமூகத்திடத்துல உருவாகி விட்டது. தடால் புடால் எல்லா ஏற்பாடும் செய்வாங்க பள்ளிவாசல். நீங்க பாருங்களேன், மெஹராஜா இருக்கட்டும், பராத்தா இருக்கட்டும், லைட் தடால் புடால் ஏற்பாடு. பிரியாணி சமைப்பாங்க, தால்ச்சா சமைப்பாங்க, லட்டு ஜாங்கிரி அது இது ஆகுன்னுவாங்க. ஆனா மஜ்லிஸ்ல யாருமே உட்கார மாட்டாங்க. அது லைலத்துல் கத்ர் மஜ்லிஸா இருக்கட்டும், பராத்துடைய மஜ்லிஸா இருக்கட்டும், மெஹராஜுடைய மஜ்லிஸா இருக்கட்டும், யாருமே உட்கார மாட்டாங்க. பாவப்பட்டவர்கள் ஹஜரத்து மோதினாரும் ஏதோ நாளைக்கு இன்னைக்கு இஸ்ராயலோட தொடர்பு இருக்கக்கூடிய வயதானவர்கள் மாத்திரமே அந்த பயான் என்ன செஞ்சிருப்பாங்க, பாதி கேட்டும் கேட்காம தூக்கத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. எழுச்சி பெற வேண்டிய ஒரு சமூகம் வெளியில பொடுபோக்காக சுத்தி கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி அடைய வேண்டிய முஸ்லிம் சமூகம் முக்கிய தினங்களை, இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட முக்கிய நாட்களை புறக்கணிச்சு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு மோசமான நிலை இந்த சமூகத்திட்ட இருக்கு. இன்றைக்கு ஒரு வாலிபனை கூப்பிட்டு, எப்ப மெஹராஜ்னா என்னன்னு கேளுங்க, அவங்ககிட்ட ஆன்சர் இருக்காது, தெரியாது. இப்ப பராத்னா என்னன்னு கேளுங்க, தெரியாது. லைலத்துல் கத்ர் சிறப்பு கேளுங்க, தெரியாது. முஹர்ரத்துல முக்கிய 2 நாள் இருக்குதாமே, அது எந்த பேரை கொஞ்சம் சொல்லுப்பா, தெரியாது. ஆஷுராவுடைய நாள்ல நோன்பு நோற்றா என்ன?